லைட் நிறமாக இருக்க வேண்டும். பிங்க் நிறமாக இருப்பது சுகம்னு சொல்லலாம். லைட் ப்ளூ பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வருவதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். ரெட்டு டார்க் கலரில், சிவப்பு கலரில் பெயிண்ட் அடித்து வச்சுருப்பாங்க சில பேர் வீட்டில், தூக்கமே வராது. அதே மாதிரி இந்த தூங்கக்கூடிய இந்த பகுதியில் குப்பைகள் அதிகமாக இருந்தது அப்படின்னு சொன்னாவே தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். குப்பை கூளங்கள் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா? இருக்குது. எப்போவுமே நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பகுதின்னு சொல்லப்படுகிற அந்த பெட்ரூமில் நம்ம என்ன பண்ணுவோம், கண்ணாடி வச்சுருப்போம். எந்த காரணத்தை கொண்டும் நம்ம படுக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி தெரிகிற மாதிரி நம்ம படுத்துருக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தாலே வந்து தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். எப்பவுமே தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம வந்து ஹாட் வாட்டரில் குளிச்சுட்டு தூங்குறதுக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா வர்றதுக்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். அதனால் குளிச்சுட்டு போக முடியாது சார், அட்லீஸ்ட்டு கால் வந்து பார்த்திங்கன்னா வெந்நீரில் கழுவிட்டு போனீங்கன்னாவே நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் முக்கியமாக காலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் தடவிட்டு நீங்கள் தூங்குறதுக்கு போனீங்கன்னா தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்கு உண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். நல்லாவே இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? ரெண்டாவது முக்கியமாக ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தூக்கமே வரல சார், நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்குது சார், நான் என்ன சார் பண்ணுறது? செம்பு பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை பிடிச்சி படுக்கிறேன் இல்லைங்களா, படுக்கிறதுக்கு தலையணைக்கு பக்கத்தில் வந்து அந்த செம்பு பாத்திரத்தை வச்சு நல்லா தூங்குங்க, தூக்கம் வரும். காத்தால எழுந்த உடனே அந்த தண்ணியை என்ன பண்ணணும், வெளியில் கொட்டிடணும், செடிகளுக்கு கொட்டிடலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்கும்போது தூக்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். சில பேருக்கு வந்து கண்ணாடி அப்படின்னு ஒரு நிகழ்வு நீங்கள் படுக்கும்போது தெரியக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். பெட்ரூமில் கண்ணாடி இருக்கும். அப்போது என்ன பண்ணலான்னா,